நம்ம வந்து முதியோர்களை அவங்களோட தேவைகளை நம்ம கரெக்டா பாத்துக்கிறோமா? இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுக்கும் போது நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு முக்கியமான நோய்களை நம்ம வந்து தடுக்கலாம், இல்ல தவிர்க்கலாம். ஒரு பசங்களா இருந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப் மெயின்டைன் பண்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது நம்மளோட பொறுப்பு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னா நான் எதிர்பார்க்கிறேன். சாதாரணமாக ஒரு குடும்பம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுனா அதுல சிறுவர்களும் இருப்பாங்க, முதியோர்களும் இருப்பாங்க. நம்ம வந்து முதியோர்களை அந்த அவங்களோட தேவைகளை நம்ம கரெக்டாக பார்த்துக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஒரு மரியாதை அப்படிங்கிறது, ரெஸ்பெக்ட் அவங்களோட எல்டர்ஸ்க்கு கொடுக்காத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். ஏன்னா எல்லாரும் வாழ்க்கையில ஓடிட்டே இருக்கோம். ஒரு நேரம் உட்கார்ந்து அவங்களோட பேசுறதோ இல்லை அவங்களோட விஸ்டம், அவங்களோட இருக்கிற அவங்களோட நாலேஜை நம்ம வந்து அதை ஏத்துக்கிறோமா அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா, நீ பேசாம இரு அப்படிங்கறத நம்ம சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம அப்படிதான் நம்ம போயிட்டு பண்ணிட்டே இருப்போம். ஆனா அவங்களுக்கு நிறைய வாழ்க்கையோட அனுபவங்கள் இருக்கு. அந்த அனுபவங்களை அவங்க நம்மளோட ஷேர் பண்ணும்போது அந்த குறிப்புகளை நம்ம எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுனா நிறைய விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அது வந்து உதவுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களோட அந்த குறிப்புகளை நம்ம எடுத்து நம்ம வாழ்க்கை முறையை கொண்டு போனோம் அப்படிங்கிறதுனா அவங்களுக்கும் நம்ம மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் அவங்களோட விஷயங்களை நம்ம எடுத்துட்டு சொல்றதுனால அவங்களுக்கு வந்து சரி நம்ம பசங்க ஒரு நல்ல பாதையில தான் போறாங்கங்கிற அந்த ஒரு ஃபீலிங்கும் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, மரியாதை அப்படிங்கிறது நல்ல போஸ்ட்ல இருக்கும் போதோ ஒரு நல்ல இடத்துல இருக்கும் போதோ அப்போ கிடைக்கிற மரியாதை கண்டிப்பா வேற. ஆனா போஸ்ட்லயே இல்லாத போதும் நம்மளுக்கு அந்த மரியாதை கிடைச்சது அப்படிங்கிறதுனால தான் அவங்க நம்மளை சார்ந்து அந்த மரியாதையை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. யூஸ்வலா ஒரு கணவரோ ஒரு மனைவியோ இழந்துடுறாங்க அப்படிங்கிற போது அவங்க ஒரு செல்ஃப் வர்த் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை இழந்துருவாங்க. எதுக்குமே நான் உபயோகமா இல்லாம போயிட்டேன் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து சமுதாயம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல நம்ம காது கொடுத்து அவங்களோட விஷயங்களை நம்ம கேட்டு நம்ம வந்து அந்த வேலையை நம்ம செய்யும் போது அவங்களுக்கு நம்ம கொடுக்குற அந்த மரியாதை வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களோட பவுண்ட்ரிஸை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். எல்லாமே நம்மளோட சிந்தனைகளை அவங்களுக்குள்ள திணிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க என்ன விருப்பப்படுறாங்கங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அவங்கள்ட்ட பேசும்போது ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷனாக இருந்து அவங்களோட என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு நம்ம அது பிரகாரம் நம்ம நடந்தோம்னா தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது அவங்களுக்கு என்ன தேவைகள், அது மேபி ஒரு ஃபைனான்சியல் சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை அன்றாட தேவைகள் ஏதாவது இருக்கலாம், அதை நம்ம பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்கணும். அந்த பூர்த்தி செய்யும் போது அவங்களுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாம நம்மளோட வாழ்க்கையில அவங்க வந்து அதை பார்த்துக்கணும். அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற சில பொறுப்புகள் இருக்கும். அந்த பொறுப்புகள்ல கொஞ்சம் ஈஸ் பண்ணி அவங்கள கொஞ்சம் வாழ்க்கைய, ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் அவங்க வந்து எப்போதுமே ஒரு சக்கு மாடு மாதிரி அவங்க வந்து நிறைய உழைச்சிட்டாங்க. இந்த நேரம் அவங்க ஓய்வெடுக்கிற நேரம். ஸோ அந்த நேரத்துலயும் அவங்களுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குற மாதிரி நம்ம அவங்களோட வாழ்க்கையை காம்ப்ளிகேட் பண்ணாம இருக்கணும். அவங்களோட பொறுப்புகளை நம்ம வந்து is out பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச ஒரு லைஃப்பை நம்ம வந்து அமைச்சு கொடுக்கணும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வந்து பிரயாணம் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப வந்து சந்தோஷப்படுவாங்க. நிறைய பேர் வந்து கோவில் குளம் அப்படிங்கிறது போறதுக்கு அவங்க விருப்பப்படுவாங்க. சில பேர் நண்பர்களை பார்க்கணும் அப்படிங்கிறது நினைச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவங்க போகும்போது அந்த நண்பர்களோட அவங்க இருக்கும்போது பழைய நினைவுகள் எல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த மாதிரி அவங்க வந்து பரிமாற்றம் பண்ணும்போது அவங்களோட மூளை அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மறதி அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே போறோம். இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுக்கும் போது நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு முக்கியமான நோய்களை நம்ம வந்து தடுக்கலாம் இல்ல தவிர்க்கலாம். முக்கியமானது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று அல்சைமர்ஸ். மறதியால அவங்க வந்து அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் இருக்காது, முன்னாடி நடந்த எந்த நிகழ்வுகளும் அவங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு அவங்க பழகும் போது அந்த வைட்டமின் எஃப்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அந்த வைட்டமின் எஃப் அவங்களுக்கு கிடைக்கும் போது அவங்களுக்கு அந்த மறதி எல்லாமே வராமல் அவங்க நல்ல ஞாபக சக்தியோட இருப்பாங்க. அடுத்தது பார்க்கின்சோனிசம். நிறைய டிசீசஸ் அப்படிங்கிறது, நோய்கள் அப்படிங்கிறது நீங்க பார்க்கும்போது அவங்கள வந்து ஒரு டெபிலிட்டேட் பண்ற மாதிரி, அவங்க ஒரு வாழ்க்கைய ஒரு மாதிரி ஒரு குக்கூன்குள்ளே இருக்கிற ஒரு ரூம்குள்ளேயே இருக்கிற மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கை போற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல அவங்களுக்கு டைம் எடுத்து ஒரு பார்க் பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பார்க்குக்கு கொண்டு போய் அவங்களோட கொஞ்சம் நேரம் செலுத்தி, இல்லை நம்மளால தான் பண்ண முடியல அப்படிங்கிறத நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற போது அவங்களுக்கு ஒரு கேர் கிவர் மாதிரி யாராவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அவங்கள கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வரத்துக்கு அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்பேஸ் பண்ணி நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாடி மூவ்மெண்ட். அவங்களுக்கு வந்து நம்மள மாதிரி எடுத்த உடனே எழுந்து எடுத்த உடனே உட்காந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி முடியிற மாதிரி இருக்காது அவங்களோட லைஃப். ஸோ அப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஃபிசியோதெரப்பியோ இல்லை வேற ஏதாவது பாடி மூவ்மெண்ட், ஒரு எக்ஸசைஸோ சம்திங் அந்த மாதிரி அவங்களுக்கு பண்றதுக்கு அவங்களோட பாடி மூவ்மெண்ட்டுக்காகவே நம்ம பண்ணணும். இது வந்து சரி கால் கை நல்லா இருக்கு, அவங்களால நடக்க முடியும், எக்ஸசைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து யோகாசனா அதெல்லாம் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். சேர்ல உட்காந்துட்டு கூட யோகாசனா, சூரிய நமஸ்காரம் எல்லாம் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து நிறைய இன்னும் அடாப்டபிளாக நம்மளுக்கு வந்து பண்ணுறதுக்கு எல்லாம் வழி இருக்கு. அதையும் தாண்டி சப்போஸ் அந்த மாதிரி அவங்களால அவங்க கால் கையால் பண்ண முடியல, வீல் சேர்ல இருக்காங்க, இல்லை அவங்க ஒரு கன்ஃபைன்டு ஸ்பேஸ்ல இருக்காங்கன்னா அதுக்குமே நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வசதி பண்ணி அந்த இடத்துலையும் அவங்களுக்கு ஒரு மொபிலிட்டி கொடுக்கறதுக்கு நம்ம அவங்களோட லைஃப்பை, ஏன்னா நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் மெயின்டைன் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது நம்மளோட பொறுப்பு. ஒரு பசங்களாக இருந்து, இல்லை மருமகள் இல்லை மருமகனாக இருந்து அவங்களுக்கு நம்ம உதவி செய்யறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா வேலையிலையும் அவங்கள ஒரு இன்க்ளூசிவ்னஸ்ஸாக நம்ம வச்சுக்கணும். ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காய் நறுக்கிறது அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு தினந்தோறும் இருக்கிற வேலையில அந்த காய் நறுக்குங்கம்மா அப்படிங்கிறது நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கும் ஓ நான் என்னோட வீட்டுக்கு ஏதோ ஒரு வேலை செய்யறேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை அப்படிங்கிறதுனா இந்த மாதிரி சின்ன சின்ன இல்லை இல்லை நீங்க செய்யாதீங்க, ஏதாவது ஆயிட போறது, கை வெட்டிடுவீங்க, ஏதாவது அந்த மாதிரி சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுனா அவங்களுக்கு ஒவ்வொரு வேலையிலேருந்தும் அவங்க வந்து விலகி போகும்போது அவங்களோட அந்த செல்ஃப் ஒர்த், அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இன்க்ளூசிவ்னஸ் எல்லா விஷயத்துலையும் அவங்கள வந்து சேர்த்து அவங்கள வந்து கொண்டு போகிற மாதிரி நம்ம பண்ணிட்டே இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களா இருக்கலாம். ஏன்னா நிறைய நேரம் நீண்ட நேரத்தில் அவங்களால கிச்சனில் நின்றுட்டு வேலை செய்ய முடியாமல் இருக்கலாம், இல்லை அவங்க வந்து உட்காந்துட்டு வேலை செய்ய முடியாமல் இருக்கலாம். அப்போ டைனிங் டேபிளில் உட்காந்து பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அது ஆண்மகனாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி வேலைகளை நம்ம அவங்க கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மீ டைம் கொடுக்கணும். மீ டைம் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் இருக்கும். நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு வந்து பாட்டு கேட்க ரொம்ப பிடிக்கும், பாட ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்குது. புக்கு கவிதை படிக்க ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி குரூப்ஸை அவங்களோட இணைய வைக்கலாம். ஸோ என்ன பண்ணுவாங்க அந்த மாதிரி குரூப்ஸில் அப்படிங்கிறதுனா, ஒரு மாதம் முழுக்க ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அந்த ஒரு நேரத்தில் அவங்க எல்லாரும் மீட் பண்ணி அந்த புத்தகத்தை பற்றி பேசுவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட மூளை வளர்ச்சி அப்படிங்கிறதோட அவங்களுக்கு அந்த டைம் பாஸோ இதை நான் வந்து பார்த்துட்டு நான் போகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளும் அவங்களுக்கு நிறைய இருக்கிறதுனால அவங்களோட வாழ்க்கையும் சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கையா மாத்துறதுக்கு நம்ம பசங்களா இருந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய சில கடமை. சின்ன வயசுல நம்மள வந்து ஒரு டான்ஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ்க்கெல்லாம் அம்மா அப்பா கூட்டிட்டு போயிருக்கிறது எல்லாரோட வீட்லயும் நடக்கக்கூடியது தான். இந்த வயசுல நம்ம வந்து அவங்கள அவங்களுக்கு பிடிச்சமான இடத்துல நம்ம கூட்டிட்டு போறது நம்மளோட பொறுப்புகளும் கூட. ஸோ கண்டிப்பா இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனா, இந்த பதிவில் நீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறதுனா கண்டிப்பா நீங்களும் ஷேர் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.